கிடையாது, கேரளா மாநில வெற்றி எண்கள் மட்டுமே. 7/10/2024 கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் 7/10/2024 கேரளா லாட்டரியுடைய வின்வின் லாட்டரியுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான ரிசல்ட்டை கொடுக்க போகிறேன், அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நம்பர்ஸும் நான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. அதே போல் ஏபிசி பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமையுடைய ஏபிசி பொறுத்த வரைக்கும் 5 3 9 6 2, அப்படி இல்லை அப்படின்னா 4 ஏபிசி. அதே போல் ஏபிசி நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 640, 820, 361, 590, 759, 342. ஏபிசி பொறுத்த வரைக்கும் 40 5 9 3 6 6 1 7 9 3 4 5 9. 7/10/2024 இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையான ரிசல்ட். அதே பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் 8 6 4 2 இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.